யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் வேர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகம்மா ஜெயரட்ணம் அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஐயாத்துரை சேதுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், பொன்னையா ராஜா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஜெயரட்ணம் அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்ற சுப்பிரமணியம் ராஜலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற ஜெயக்குமார், ஜெயகௌரி, ஜெயசோதி, காலம் சென்ற ஜெயச்சந்திரன், ரவிச்சந்திரன், ஜெயதாசன் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற சின்னத்தம்பி சந்திரராஜா, தமிழரசி, காலம் சென்ற மகேஸ்வரி, ரேனன்சியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவசங்கர், சிவதர்சினி, கௌரி சங்கர், ஜஹானா, பிரியானா, காலம் சென்ற மார்வின், ஜெனத், ராஜன், சாரங்கன், சாம்பவி ஆகியோரின் அன்பு பேத்தியும், மயூரன், அகன்யா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.